திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருடத்தில் 23 லாக்அப் மரணங்கள் நடந்து இது 24வது. இது லாக்அப் மரணம் சொல்ல முடியாது, இது போலீஸ்காரர்களால் செய்யப்பட்ட ஒரு படுகொலை. எந்த விதமான காரணம் கிடையாது, இதுக்கு முன்பு எந்த விதமான வழக்குகளும் கிடையாது, எந்த விதமான குற்றவாளி இல்லாம எஃப்ஐஆரும் போடாம யாரோ புகார் சொன்னாங்க, தலைமைச் செயலருக்கு தகவல் வந்துன்னு சொல்லி சிறப்பு காவல் படை 6 பேர் சேர்ந்து 27 வயது ஒரு ஆளை பிடிச்சு அடி அடி என்று அடித்திருக்கிறார்கள். அவருடைய இடது கையில் 3 இடங்கள்ல சிகரெட் வச்சு சுட்டிருக்காங்க. அடிச்சதுல தலையில மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு நடுப்பகுதி மண்டையும் உடைஞ்சிருக்கு, 2 பக்கம் மண்டையும் உடைஞ்சிருக்கு, இருதயத்திலும் ரத்த கசிவு வந்திருக்கு. 23 இடங்களில் அடி காயங்கள் இருக்குது. இவ்வளவுக்கு செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அந்த அளவுக்கு மேல ஒரு மிக முக்கியமான அதிகாரி தலைமைச் செயலகத்தில் யார் இருக்கிறாங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கொலை நடந்த உடனேயே முதன் முதலாக நாங்கள் வெளிக்கொண்டது பாரதிய ஜனதா கட்சி. எங்களுடைய மாவட்ட தலைவர் உடனடியாக நீதிமன்றத்திலே உடனடியாக போய் அதற்கான ஆர்டர் வாங்கியிருக்கிறார் பாண்டித்துரை. இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் ஏன் நடைபெறணும்?